பாலாறு இது வந்து பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் கல்பாக்கம் தாண்டி பாலாறு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
புயல்
புயலில் நம்ம வண்டி போயிட்டுருக்கு. புயல் கரையை கடந்துருச்சுன்னாங்க. பாருங்கள், புயலுடைய நிலவரம் தெரியலை, ஆனால் நாங்கள் போய்க்கு இருக்கிறோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ போய்கிட்டு இருக்குன்னு, ஃபுல்லாக தண்ணி போகுது. ஃபுல்லாக வெள்ளம் கரை புரண்டு ஓடலை, ஓரளவு போகுது. தண்ணி நிறையவே போகுது. அப்படியே சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம இடத்துக்கு போக போகிறோம் இப்போ. அப்படியே என்ன கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன் என்ன நடக்குதுன்னு.